மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். சென்ற பகுதியில் என்ன பார்த்தோம்? மிதிலை மாநகரத்தில் விஸ்வாமித்திரரோடு ராமரும் லக்ஷ்மணரும் உள்ளே பிரவேசிக்க அங்கு இருந்த கொடிகள் அனைத்தும் அவர்களை வரவேற்றது போல அழகாக கொடி அசைந்ததாம். கொடி அசைந்ததும் காற்று வந்ததான் ஒரு பாடல் உண்டு இல்லையா? அப்படி காற்று வந்ததும் கொடி அசைந்ததா, அல்லது அந்த காற்றின் மைந்தன் அனுமனுடைய தலைவன் ராமன் வந்ததால் கொடி அசைந்ததான்னு தெரியல. அப்படி ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. அந்த ஊரில் இருக்கும் பெண்களுக்கெல்லாம் வருத்தமா, அவங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா அவங்க மகாராஜா ஜனகரை. ஏன்னா எல்லாவற்றிலும் மக்களுக்கு குறைவின்றி பார்த்து கொண்டாராம். ஆனா ஒரு வருத்தமா ஊர்ல என்ன, 60,000 பேர் தூக்க வேண்டிய அந்த ருத்ர தனுஷ் என சொல்லப்படும் சிவதனுசை வளைத்தவருக்கு தான் சீதைக்கு திருமணம்னு ஒரு லாஜிக்கே இல்லையே. அதாவது அன்னைக்கெல்லாம் குழந்தைகளுக்கு அம்மா அப்பா என்ன சொன்னாலும் சரின்னு கேட்டுப்பாங்க அந்த காலத்துல. இந்த காலத்துல குழந்தைகளுக்கு எது சொன்னாலும் அது எப்படிம்மா, அது கரெக்டா வரலையே, லாஜிக்கலி தப்பா இருக்கே அப்படின்னு குழந்தைங்க கேட்பாங்க. அப்ப பாத்தீங்கன்னா பெரியவங்க எல்லாம் எப்பவுமே ஒரு வசனம் சொல்லுவாங்க, நாங்கெல்லாம் அன்னைக்கு எங்க அம்மா அப்பா சொல்லும் பொழுது ஏன் எதுக்குன்னு கேட்கல, சொன்னதை கேட்டோம், நீ என்ன ஏன் எதுக்குன்னுலாம் கேட்கற அப்படின்னு கேட்போம் இல்லையா? அதே மாதிரி அங்க இருக்கிற மக்களுக்கெல்லாம் வருத்தம், அது எப்படி 60,000 பேர் தூக்க வேண்டிய ஒரு வில்ல ஒருத்தன் வந்து வளைச்சாதான் பொண்ணை கொடுப்பேன்னு வச்சிருக்காரு. இப்படியே இருந்தா அந்த பொண்ணுக்கு என்னைக்கு கல்யாணம் ஆகும்? எவ்வளவு அழகான நம்ம ஊர் குழந்தை அந்த Seetha, மைதிலி, வைதேகி, ஜானகி அழகா இருக்கா, அவளுக்கு ஒரு கல்யாணம் நடந்தாதானே. இந்த ஊருக்கோ ராஜகுமாரர்கள் கிடையாது, ராஜகுமாரிகள் உள்ள ஊரு. அந்த ஒரு ராஜகுமாரி கல்யாணத்தெல்லாம் நம்ம போய் பார்க்கலாம், ராஜா வீட்டு கல்யாணத்துக்கு போலான்னா இப்படி ஒரு நிபந்தனையை வச்சிருக்காரே இந்த ஜனகர், ஏன் தான் இப்படி வச்சிருக்காரோ அப்படின்னு வருத்தப்படும் பொழுது Seetha என்ன பண்ணாலாம், கன்னி மாடத்துல வந்தாளாம், வந்து நின்னாளாம். அதே தெரு வழியாக அந்த வீதி வழியாக விஸ்வாமித்திரர், ராமர், லக்ஷ்மணர் போறாங்களாம். அப்படி போய்கிட்டே இருக்கும் பொழுது, அதாவது இந்த காலத்துல எது தெரியுதோ இல்லையோ, அதாவது அந்த காலத்துல இலக்கியத்தின் மீது இளைஞர்களுக்கும் நிறையவே விருப்பம் இருந்தது. ஆனா இன்னைக்கு அந்த விருப்பம்ன்றது கொஞ்சம் குறைஞ்சு போயிடுச்சு. ஆங்கில புத்தகங்கள், ஆங்கில நாவல்கள் மேல் இருக்கும் மோகங்கள் நம்ம தமிழ் புத்தகங்கள், தமிழ் நாவல்கள்லாம் கிடையாது. ஆனா பாருங்க, நிறைய நல்ல நல்ல புத்தகங்கள் நம்முடைய தமிழில் இருக்கின்றன. இன்னைக்கும் பொன்னியின் செல்வன் படிச்சா அவ்வளவு சுவாரஸ்யமா இருக்கும். அதனால தமிழை முதலில் கற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய குழந்தைகள் தமிழ் இலக்கியத்தின் மீது ஆர்வம் கொள்ள வேண்டும். ஆனா எது தெரியுதோ இல்லையோ, கம்பராமாயணம் தெரியுதோ இல்லையோ, எல்லா இளைஞர்களுக்குமே கண்டிப்பா தெரிஞ்ச ஒரு வரி, அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள். இது எல்லா காதல் பண்றவங்களுக்கும் தெரியும் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு தருணம் தான் இது.
அந்த வீதி வழியாக செல்லும் பொழுது கன்னி மாடத்தில் இருந்த Seetha பிராட்டி அவளுடைய கண்கள் தானாக ராமனை நோக்கி சென்றதாம். ராமனும் அவளை பார்க்கின்றானாம். இது ரொம்ப அழகா நம்முடைய தமிழ் ramayanத்தில் வருகின்றது. எப்படி உண்ணவும் நிலை பெறாது உணர்வும் ஒன்றிட அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள் அப்படின்னு ரொம்ப அழகா சொல்றாங்க. உணர்வு, அதாவது எவ்வளவு நாள் பிரிந்தவர்கள் அல்லவா, அவர்கள் இப்பொழுதுதான் புதிதாக ரசிக்கிறார்கள். ஆனா கிடையாது, என்றோ பிரிந்தவர்கள். சில பேரை பார்க்கும் பொழுது நமக்கே ஒரு உணர்வு வரும் இல்லையா, இவங்களோட நமக்கு ஏதாவது பூர்வ ஜென்ம தொடர்பு இருக்கோ. சிலரை பார்த்தா சில உங்களுக்கு எனக்கெல்லாம் இந்த பிறவியில் இல்லைங்க, முன்னாடியில இருந்து ஏதோ தொடர்பு இருக்குங்க, அந்த அளவு உங்களை பார்த்தா எனக்கு தோணுது அப்படின்னு சிலரை பார்த்தா நம்ம சொல்லுவோம் இல்லையா. அப்படியாக தோன்றுகிறதாம் இந்த Seetha யை பார்த்த உடனே ராமனுக்கு, ராமனை பார்த்த உடனே Seetha க்கு. இப்படியாக கண்டு கொண்டு அவர்கள் வந்து விடுகிறார்கள். ஆனா ராமனுக்கு மனசுல ஒரே, ஏன்னா ராமன்றவர் ஒரு குணவான். நீங்க பாத்தீங்கன்னா வால்மீகி ramayan எழுதுவதற்கு முன்பு அவர் என்ன கேட்கிறாரா, ராமருடைய சரித்திரத்தை எழுதுறேன்னு கேட்கலையா. 16 கல்யாண குணநலன்களை கொண்ட ஒருத்தருடைய கதையை தான் எழுதணும்னு ஆசைப்படுறேன்னாராம். அப்படி யாருன்னா ராமர்னாராம். அப்ப குணவான்னா யாரு? Ramar. இன்னொன்று சொல்கின்றேன், புராணம்னா என்ன, இதிகாசம்னா என்ன? சிலதெல்லாம் புராணம்னு சொல்றோம். விஷ்ணு புராணம், கூர்ம புராணம், சிவபுராணம்னு சொல்றோம், கந்த புராணம்னு சொல்றோம். ஆனா இதிகாசம்னு ரெண்டை தான் சொல்றோம். அது என்ன? ramayan, மகாபாரதம். முதல்ல இதுக்கான வித்தியாசத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். புராணம் என்பது தெய்வத்தை பற்றியோ அல்லது அந்த கதாநாயகர்கள் அப்பொழுது இருந்திருக்க மாட்டார்கள், என்றோ வாழ்ந்திருப்பார்கள், அதை பற்றி எழுதுவது புராணம். உதாரணத்திற்கு முருகப்பெருமான் என்றோ இருந்தான், அவனுடைய பராக்கிரமத்தை வியாசர் மகாஸ்காந்தத்தில் எழுதினார், அது ஸ்காந்த புராணம். ஆனா பாருங்க, ramayanத்தை எழுதும் பொழுது, வால்மீகி எழுதும் பொழுது ராமராஜ்யம் நடக்குது, ராமரும் இருக்கார். அதே மாதிரி பாண்டவர்கள் இருக்கும் பொழுதேதான் வியாசர் பாரதத்தை எழுதியிருக்கார். இப்படி யாரை பற்றி எழுதுகிறார்களோ அவர்களும் அப்பொழுது வாழ்ந்து கொண்டிருந்ததால் இந்த இரண்டுத்திற்கும் பேர் வந்து இதிகாசம்னு வந்தது. அந்த வித்தியாசத்தை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கலாம். இப்ப இது இதிகாசம். சரி, இப்ப Ramar வந்தாரு, அவருக்கு ஒரே வருத்தமா, இந்த பொண்ணு யாருடைய மனைவியாக போகிறாளோ தெரியல, ஆனா அவளை ஒரு நிமிஷம் பார்த்துட்டோமே, தப்பு இல்லை அது. இப்ப எந்த அளவு குணத்துல பாருங்க, எவ்வளவோ தவறான விஷயங்கள்லாம் இப்ப நம்ம காதில் விழும் பொழுது அந்த அளவு குணவானாக இருக்கும் ஒருவன் இருந்தா இந்த உலகத்துல எங்கேயாவது அநீதி நடக்குமானா நடக்கவே நடக்காது. அவர் நினைக்கிறாராச்சே, அந்த பொண்ணை பார்த்துட்டோமே, அதுவும் ரொம்ப பாசமா பார்த்துட்டோம், காதலோட பார்த்துட்டோம், அவள் வேறு ஒருவருக்கு திருமணம் ஆக போகின்றவள் அல்லவா, அவளை பார்த்தது தப்பாச்சே, இது நான் பண்ணது நல்ல விஷயமா அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுறார். வருத்தப்படும் பொழுது தூக்கமே வரலையாம்.
ஆனா அவருக்கு ஒரு உணர்வு தோன்றுகிறதாம். அவருடைய குருவெல்லாம் நினைச்சு நான் பண்ணது தவறோன்னு நினைக்கும் பொழுது ஒன்று தோன்றுகிறதாம். இல்ல, நல்ல ஒரு குடும்பத்தில் நல்ல குருமார்களிடத்தில் கல்வி பயின்ற நான் ஒருவளை காதலோடு பார்க்கின்றேன் என்றால் கண்டிப்பாக அவள் எனக்கு மனைவியாக வரப்போகின்றாள். அதனாலதான் என்னுடைய கண்ணானது என்னுடைய மனமானது அவள் பால் சென்றது அப்படின்ற அந்த பெரிய நம்பிக்கையோடு ராமபிரான் உறங்கினாராம். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா பெரிய போட்டி. அதை தொடர்ந்து சீதையானவள் ராமனுடைய அழகான அந்த வலிமையான தோளுக்கு வந்து மாலையிடப் போகின்றாள். அதையும் கேட்டு ரசிப்போம். நன்றி, வணக்கம்.